இந்த மேடை எனக்கு புதிதல்ல. இந்த மேடையில் வீற்றிருக்கும் நண்பர்களும் எதிரில் அமர்ந்திருக்கும் கழக தோழர்களும் எனக்கு புதிதல்ல. முகங்கள் பரிச்சயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உளவியல் ரீதியாக உணர்வு ரீதியாக உங்களுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. கலைஞர் 100 ஆண்டை கடந்து 101வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த காலம், ராஜா அண்ணாமலைபுரத்துக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய அழகான அரங்குல கலைஞர் முழுமையாக புகைப்பட வடிவத்திலும் ஊடக வடிவத்திலும் அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். நீங்க எத்தனை பேர் போய் பார்த்தீங்க? போய் பார்த்தீங்கல்ல? பின்னாடி இருந்து ஒரு சத்தத்தையும் காணாமே பார்த்தீங்களா? எவ்வளவு புகைப்படம், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கலைஞர் அப்படின்ட்டு நம்ம கலைஞர் கருணாநிதி, முத்தமிழ் அறிஞர், திரைப்பட பாடலாசிரியர், வசனகர்த்தா, அரசியல் முதலமைச்சர் இப்படின்னு நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு போறது ஒரு பகுதி. ஆனா இந்த புகைப்படங்களை போய் பார்க்கும்போது தான் தெரியுது ஒன்னொன்னு ஒரு வரலாறு. ஒரு மனிதன் பேசி அவருடைய பேச்சை எடுத்து அதில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வரையறுத்தா இந்திய வரலாறு வருது. அந்த மனிதருடைய புகைப்படங்களை எடுத்து அந்த புகைப்படங்களை தொகுத்து பார்த்தா அதுலயும் இந்திய வரலாறு வருது. திரைப்படத்தை எடுத்து திரைப்படத்தில் இருக்கக்கூடிய வசனங்களை தொகுத்து பார்த்தா அதிலும் இந்திய வரலாறு வருது. முரசொலியில் உடன்பிறப்புக்கு எழுதுகின்ற கடிதத்தை எடுத்து அதை வடிவமைச்சு அதுக்குள்ள இருக்கிற தேதிகளை அட்டவணையிட்டு பார்த்தா அதுலயும் இந்திய வரலாறு வருது. என்னை போல மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் கலைஞர்களைப் போல அனைவருடைய பேச்சிலும் தொகுத்து எடுத்து பார்த்தா அதிலும் கலைஞருடைய வரலாறு வருது. ஒரு மனிதர் வாழ்ந்த காலத்துல ஒரு 100 வருடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருடங்கள் விடுபட்டு போன அந்த காலகட்டத்தில் அந்த மனிதர் முழுமையாக எப்படி தமிழகத்தையும் இந்திய வரலாற்றையும் ஒன்றிணைச்சுக்கிட்டாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப பாருங்க, அவர் நம்மை விட்டு மறைந்து சில வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனா தொடர்ச்சியாக அவர் இருப்பதை விட அதிகமாக நம்ம அவரை பேசிக்கிட்டே இருக்கோம். இருக்கும்போது கூட கலைஞர் இருக்காரு, உடம்பு சரியில்லாம இருக்காருப்பா, இல்ல கலைஞர் நல்லா இருக்காங்க, இல்ல அப்படின்னு அவ்வளவுதான் நம்மளுடைய பேச்சு இருக்கும். ஆனா அவர் மறைந்த பிறகு அவருடைய பேச்சை பார்த்தீங்கன்னா 100 வருஷம் தோண்டி எடுத்து கொண்டாந்து இன்னைக்கு புகைப்படமாகவும் ஊடகமாகவும் நம்ம சகோதரர் sekarbabu அண்ணன்னு சொல்லவே தேவையில்லை. இந்த அவர் எனக்கும் அவருக்குமான பழக்கம் ரொம்ப ஆச்சரியமானது. கடந்த தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி கொரட்டூர்ல ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு அண்ணே நீங்க வரணும், அங்கதான் நான் முதல் சந்திப்பு. அந்த சந்திப்புல தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்விலும், அது கலைஞர் நூற்றாண்டு விழாவா இருக்கட்டும், முதல்வருடைய பிறந்தநாள் விழாவாக இருக்கட்டும், அதை தாண்டி வேற வேற இலக்கிய விழாக்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு அழைப்பிதழ் இருக்கும். அந்த அழைப்பிதழை நான் தட்டி கழிக்காம நான் வருவேன். மிக முக்கியமான காரணம் அந்த அன்பு தான். சொந்த வீட்டுக்கு எங்க அம்மாவை பாப்பாவை பார்க்க போறது கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. ஆனால் இங்கே இவர் ஏதோ ரொம்ப சொந்தக்கார மாதிரி மாசத்துக்கு ஒரு தடவை அண்ணா எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குற ஒரு விழாக்கு வர்ற வரலைங்கிறது அப்புறம், ஆனால் உரிமையோட கேட்கக்கூடிய ஒரு சகோதரராக மாறிட்டார். அது பதவி, கழகம், பொறுப்பு அதையெல்லாம் விட்டுருங்க. அதை தாண்டி நட்பாக சொல்றேன் நான். அந்த நட்பு முன்னிறுத்தும் போது எங்க இருந்தாலும் தட்டி கழிக்க முடியல. வேற எங்கேயோ இருந்தாலும் ஒடியாற வேண்டிய கட்டாயம் வந்து அந்த அன்பினால மட்டுமே நடக்குது. அது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இந்த தொடர்ச்சியா எல்லா விழாக்களையும் நான் பார்த்துக்கிட்டு வர்றேன். அது போக 2 புகைப்பட நிகழ்வுகள், இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நிகழ்வு நூற்றாண்டு நிகழ்வு, இதையெல்லாம் நான் போய் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை அழகுணர்ச்சியோட செய்யணும். கோயம்புத்தூர் சைடெல்லாம் பேசும்போது கூட, திட்டும் போது கூட, இங்க பாருங்க மாமா நீங்க பண்றது சரியில்லைங்க, ஆமாங்க சொல்லிவிட்டங்க, நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இப்படின்னு வாங்க போங்கன்னு மரியாதை கொடுத்துக்கிட்டே தான் திட்டிக்குவாங்க. சாபம் விட்டுக்குவாங்க, நீங்க நாசமா போகணும்பாங்க. இது அதுல கூட மரியாதை குறையாம நாசமா போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மரியாதையை விட்டு கொடுக்காமல், கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காமல் ஒரு வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிறது இருக்கு இல்லையா? அது போல எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை அழகுணர்ச்சியோட செய்யறது ஒரு பெரிய திறமை. அது கலைஞர்கிட்ட இருக்கும். கலைஞர்கிட்ட எப்படி வந்தது அப்படின்னா அது கழகத்தினுடைய அடிப்படை குணாதிசயம். திமுக உருவான காலத்தில் இருந்தே திமுகவினுடைய போஸ்டர்ஸ், சின்ன சின்ன அரசியல் நையாண்டி போஸ்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கார்ட்டூனை அரசியலுக்கு பயன்படுத்தினது dmk தான். கம்யூனிஸ்டுகள் பயன்படுத்தி இருக்காங்க. ஆனா அவங்க எப்படின்னா போய் கையில் எழுதிட்டு வருவாங்க. ஒரு அது அது வந்து இல்லாத சூழ்நிலை அப்படிங்கறத கூட வச்சுக்கலாம். ஆனா அது கையில வரைஞ்சு வரைஞ்சு ஒட்டுவாங்க. அந்த கான்செப்ட் வந்து கம்யூனிஸ்ட் இது. ஆனா அதை அழகுபடுத்தி அதை ஒரு ஓவியர் வச்சு ப்ராப்பரா கார்ட்டூன் கான்செப்ட்ல அதை கொண்டு தெரு தெருவா ஒட்டி அழகுபடுத்தி ஒட்டுறது இருக்கு இல்லையா? திட்டுறது தான். அவன் லஞ்சம் வாங்கிட்டான், அவன் மோசமானவன்னு திட்டுறது தான். ஆனா அதை அழகா திட்டுறது, அதுல வந்து கொச்சை இல்லாம எதிராளி கூட ரசிக்கும்படி திட்டுறது. அந்த பாடுறா இவன் நம்மளை கூட அழகத்தான் வரைஞ்சிருக்கான்டா, இன்னும் அந்த இடம் கொஞ்சம் மீச கூட சரியா வரையல அப்படின்னு பேசிக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர கொச்சையாக திட்டுறது வந்து இருக்காது. ஆனால் எனக்கு வருத்தம் உண்டு, இவ்வளவு அழகான இவ்வளவு இலக்கியத்தன்மை உள்ள ஒரு அமைப்புல நம்ம கழக அமைப்பு சூழ்நிலையிலேயே சில கொச்சையான சில மேடை பேச்சுக்கள், மேடை பகிர்வுகள் பல இடங்கள்ல நடக்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது இல்லாமல் இருக்கணுங்கிறத என்னுடைய ஆசை. அந்த ஆசையை என்னை போல பொது மனிதர்கள், பொது கலைஞர்களா இருக்கிறவங்க இந்த கழகத்துக்கு நம்ம வந்து முன்னோடியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். இந்த கழகம் அடுத்த தலைமுறைக்கும் இந்த சர்வீஸ், இது போன்ற நாட்டு மக்களுக்காக பயன்படக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய அரசியல் அமைப்பு அடுத்தடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு முன்னெடுத்து பேசுறோம் இல்லையா? எங்களுக்கெல்லாம் உறுத்தல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செயல்கள் எங்களுக்கெல்லாம் உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அது நடக்குது, குறைக்கணும். அது சகோதரர் sekarbabu மேடையில பார்த்தீங்கன்னா கல்யாண வீடு மேடைகள் தான். நான் அதை பார்ப்பேன். இந்த மேடை ஏன் எனக்கு இன்னும் க்ளோஸ் ஆகுதுங்கிறதுக்கு அது ஒரு காரணம். அவர் பழக்க வழக்கம் குடும்பமா இருக்கலாம். நான் வந்து நிற்கிற மேடையும் எனக்கு ஒரு குடும்பம், வாழை மரமெல்லாம் கட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு தான் அது மாதிரி செய்யறது. ஒரு காது குத்து கல்யாணத்துக்கு நாம் செய்யற மாதிரி தான் ஒரு அரசியல் நிகழ்வையை செய்யக்கூடிய அடிப்படை கலாரசிகன் அவர். ஒழுக்கம், அவர் அவருக்கான குணாதிசயத்தை தன் சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் விதைச்சிருக்கார். அத்தனை பேரும் சகோதரர் sekarbabu மாதிரியே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால செயல்பாடு ஒழுக்கமாகிறது. இது நமக்கு பொது வாழ்க்கையிலிருந்து கத்துக்கிற ஒரு விஷயம், தனிப்பட்ட வாழ்க்கை கத்துக்கிற விஷயம். நம்ம 4 பேரை வச்சு வேலை செய்யும் போது கூட நான் என்ன நினைக்கிறேங்கிறத 4 பேருக்கு பகிர்ந்துட்டு அவனை ஒரு உறவுக்காரன் போல நம்ம பாவிச்சோம்னா அவன் நம்ம வீட்டுல ஒருத்தனா இருந்து நம்ம நினைக்கிறத செஞ்சு கொடுப்பான். அங்கதான் ஜாதி, மதம், உயர்ந்தவ தாழ்ந்தவ, கருப்பு சிவப்பு இதெல்லாம் அடிபடுது. அந்த அடிபடுற தன்மையில தான் ஒரு செயல் முழுமையடையுது, அழகடையுது. இது வந்து ஒரு பொது நிகழ்வு, ஒரு தெருவுல வந்து நடக்கிற நிகழ்வு. ராஜா அண்ணாமலைபுரத்துல நடக்கிறது ஒரு அரங்கத்துக்குள்ள திட்டமிட்டு நடத்துற நிகழ்வு. அங்க போய் பாருங்க, ரெட் கார்பெட்டா இருக்கட்டும், அந்த சைடு பேனரா இருக்கட்டும், லைட்டா இருக்கட்டும், உள்ள போட்டோ அரேஞ்ச்மெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே இங்க என்னவோ அங்கதான் இருக்கு. அப்போ ஒரு நிறைவு இருக்கிறது. இந்த நிறைவு கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை நினைவு கொண்டுவதற்கு நாம செய்யற நினைவு. அப்ப கலைஞர் எப்படி இருந்தார்? கலைஞர்கிட்ட பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒழுக்கமான விஷயங்கள். கலைஞருடைய கையெழுத்து இருக்கு இல்லையா, கலைஞருடைய கையெழுத்தை வந்து நீங்க தஞ்சாவூர் கோயில்ல ராஜராஜனுடைய அந்த பிரகதீஸ்வரர் ஆலயத்துல கீழே பாத்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கும், அப்படியே எழுதி ஓட்டத்தில் ரன்னிங் லெட்டரா இருக்கும். அது வந்து கிபி 1000த்துல வெட்டின கல்வெட்டு. அதுல தமிழ் வந்து ஒரு எழுத்து இப்படி ஓடி இருக்கும். அந்த எழுத்து பேட்டன் கலைஞர்கிட்ட இருக்கும், கலைஞருடைய எழுத்துல இருக்கும். கடைசி வரையிலும் அவர் மரணிக்கிற வரையிலும் கூட அந்த எழுத்து மாறவே இல்லைங்க. அப்படியே ஒரு ரன்னிங் லெட்டர் இருந்துகிட்டே இருக்கும். அதை ஃபாண்ட் ஆக்கணும். அந்த எழுத்தை கலைஞர் உரு, கலைஞருடைய எழுத்துரு அப்படின்னு அடுத்த தலைமுறைகளுக்கு அதை சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்து கலைஞர் எழுத்துருவாக அதை மாத்தலாம். ஒருவேளை யாராவது அதை முயற்சி இருந்தாங்கன்னா என்னுடைய பாராட்டுக்கள். அது மிக முக்கியமானது. அவருடைய எழுத்தே ஒரு ஓவியமா இருக்கும். அதுபோல அவர் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சாருன்னா மெனக்கெடுவார். போய் அது வந்து ஒரு கட்டடம் கட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து வள்ளுவர் கோட்டம் கட்டுறதா இருந்தாலும் சரி, கண்ணகிக்கு கோட்டம் கட்டினாலும் சரி, திருவள்ளுவர் நீங்க யோசிச்சு பாருங்க. அண்ணா அவர்கள் வந்த பிறகு முதல் திமுகவினுடைய அரசமைப்புல திருவள்ளுவருக்கு ஓவியம் வரையப்படுகிறது. அமர்ந்து கால் மேல எழுத்தாணியை வச்சு ஓவியம் வரைகிறதாக அண்ணா ஒரு அடையாளமாகிட்டார். இப்ப கலைஞர் வர்றார். இதே திருவள்ளுவரை அமர வைக்க வேண்டாம், நிக்க வைப்போம். அமர்ந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் அண்ணா, நிற்கக்கூடிய திருவள்ளுவர் கலைஞர். அதே திருவள்ளுவர் தன் அடையாளமா மாத்துறார். தமிழினுடைய அடையாளத்தை தன் அடையாளமாக மாற்றிக்கொள்வதற்கு அவர் அழகுணர்ச்சியோட தான் செஞ்சார் எல்லாத்தையுமே. இன்னைக்கு ஓமந்தூரார் கட்டிடம் இருக்கலாம், அது வந்து அரசுனுடைய சட்டப்பேரவைக்காக கட்டப்பட்டது. அதுக்கு அவர் வீல் சேர்ல அமர்ந்துகிட்டு போய் பார்த்த நாட்களை பார்த்தீங்கன்னா கட்டடம் கட்டின நாட்களை விட அதிகமான நாட்கள். அப்போ பெரிய விஷயமா இருக்கட்டும், சரி, சின்ன அழைப்பிதழ், ஒரு விழா அழைப்பிதழ், ஒரு சீரணி அரங்கத்துல வந்து அன்னைக்கு ஒரு மேடை போய் நின்று நைட்டோட நைட் அந்த துண்டை கட்டிக்கிட்டு அவர் வந்து வேடிக்கை பார்த்திருக்கார். இதெல்லாம் புகைப்படம் இருக்கு. இப்ப நான் பேசுறது எதுவும் இட்டு கட்டி பேசுறதோ உங்களுக்காக பேசுறதோ இல்லை. அப்போ ஒரு கலைஞனாக தன்னை நினைத்து கொண்டு அரசியல் என்பது கலைத்துவமாக அழகுபடுத்தி பார்க்கிறது. அங்கதான் எவர் ஒருவரிடம் அழகுணர்ச்சி இருக்கிறதோ, எவர் ஒருவரிடம் அந்த ஒழுக்கம் வருகிறதோ, அப்போ அதிகமாக மக்களின் மேல் கவனம் வரும். அந்த மக்களோட பழகிறதுக்கான சந்தர்ப்பம் வரும். அந்த சந்தர்ப்பத்தை அவர் வாழ்நாள் முழுக்க செஞ்சிருக்கார். புகைப்படங்களை பார்க்கும்போது அவருடைய புகைப்பட சட்டசபையிலிருந்து பேசுறது, பெரிய பெரிய ஆளுமைகளோட நின்று பேசுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா அல்சேஷன் நாயோட அவர் உட்கார்ந்துகிட்டு சிரிக்கிற புகைப்படம் அவ்வளவு அருமையான புகைப்படம். அது இன்னைக்கு வரையிலும் பெரிய ஊடல் வெளியில வரவே இல்லை. அது வந்து சும்மா இப்படி கொஞ்சம் மாதிரி எல்லாம் இருக்காது, தலையை சாய்ச்சிக்கிட்டு ஒரு மாதிரியா சிரிப்பாரு. அந்த குழந்தையாக நீங்க மாறி அவ்வளவு எளிமையாக மாறும்போதுதான் நீங்க தன்னுடைய வளர்ப்பு பிராணிட்ட கூட நீங்க வந்து ஒரு குழந்தையாக நீங்க மாறி நிப்பீங்க. அது வந்து அல்சேஷன் அப்படியே சரியா பெரிய மனுஷன் மாதிரி உட்கார்ந்துருக்கும், இவரு குழந்தனமா சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த புகைப்படம் பாருங்க, அது வந்து கலைஞர் மாதிரி உட்கார்ந்துருக்கும், இவரு வந்து ஏதோ அல்சேஷன் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த அந்த உறவுகள் வந்து அப்படி பரிமாற்றம் அடைகிறது. இப்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த கலைஞர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அறிவு கொண்டு பார்த்தது இருக்கு. இப்போ அறிவை தாண்டி நம்ம வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட கலைஞர்னு ஒண்ணு இருக்கு. படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட கலைஞர் வந்து எனக்கு எப்போதுமே பிரமிப்பு தான், எப்போதுமே பிரமிப்பு. அவருடைய நேரத்தையும் அவர் நேரத்தை இவ்வளவு டைமென்ஷன்ல பயன்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இதற்கு முன்னால் அப்படி ஒரு தலைவர் இல்லவே இல்லை. எல்லாரும் தனித்தனியா இருந்திருக்காங்க, தனித்தனி ஆளுமைகளாக இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு சேர ஒரு ஆளுமையோட ஒரு தலைவன் அப்படின்னு கேட்டா எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எல்லாத்துலயும் நுணுக்கமாக, விவரமாக, அறிவுபூர்வமாக, ரசனை பூர்வமாக ஒரு மனிதர் இருந்திருக்கிறார் என்றால் அது வந்து இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இன்னொன்னு, எனக்கு sekarbabu ஐயாவோட சகோதரர்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த இடத்துல ஒரு விண்ணப்பமா வைக்கிறேன். கலைஞர் வந்து ஓவியத்துல வந்து பெரிய ஈடுபாடு கொண்டவர். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓவியர்கள் அத்தனை பேரையும் ஆதரிச்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நிறைய திட்டங்களை எல்லாம் தீட்டினவர். சுவர் விளம்பரங்கள் இருக்கு இல்லையா, சுவர் விளம்பரங்களை எல்லாம் அதை வந்து ஓவியத்தன்மையோட ரொம்ப அழகுணர்ச்சியோட மாத்தி கொடுத்த பெரும் பங்கு கலைஞர் அவர்களுக்கு சேரும். அதே மாதிரி வினையல் வைக்கிறது, எல்லா ஏரியாவிலையுமே டிசைன்ஸ் பண்ணி கொடுக்கறது, கார்டு பண்ணா கூட அதை வந்து அழகுணர்ச்சியோட ஓவியத்தன்மையோட பண்றது, இப்படி எல்லாத்துலயுமே அந்த கலைஞருக்கு, அந்த கலைஞனுடைய நூற்றாண்டு நினைவு வருடத்துல என்னுடைய ஒரு ஆசை என்னன்னா, தமிழ்நாட்டுல ஓவியம் படிக்கிற குழந்தைகள் இன்னைக்கு அதிகமா இருக்காங்க. எல்லார் வீட்லயும் ஓவிய ஆர்வம் உள்ள குழந்தைகள். அந்த ஓவியம் படிக்கின்ற குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அவர்கள் வரைந்ததை ஒரு இடத்துல வச்சு காட்டுறதுக்கு இங்க அரங்கம் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே சொல்றேன், கிராமந்தோறும் நூலகங்கள் இருக்கு. ஒவ்வொரு நூலகத்துக்கும் பக்கத்துல ஒரு சின்ன அறையாவது ஓவியத்திற்கு ஒதுக்கப்பட வேண்டும். அந்த குழந்தைய அந்த ஓவியத்தை கொண்டு எங்க மாட்டி சொந்த பந்தத்தோட அல்லது நண்பர்களோட அந்த ஓவியத்தை கண்காட்சியாக காட்டுகின்ற அந்த ஆர்வத்தை தூண்டணும். அதை கலைஞர் அதுல விருப்பமானதுங்கிறதுனால இந்த நூற்றாண்டில் அந்த செயல்பாட்டை ஒரு முன்னெடுக்க வேண்டிய ஆசையை அவர் முன்னாடி இந்த மேடையில வைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு ஒரு அரங்கம் பண்ணியிருக்காங்க, ராஜா முத்தையா ஹாலுக்கு பக்கத்துல திட்டமிட்ட அரங்கம். அந்த அரங்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகுணர்ச்சியோட பண்ணப்பட்டிருக்கு. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தேன், இப்பவும் பார்க்கிறேன். இது போல் அரங்கம் ஏன் அப்பப்ப பண்ணணும்? கலைஞருடைய நூற்றாண்டுல இதையே ஓவிய கண்காட்சியும் இது போன்ற இதுகளுக்காக கண்டிப்பாக நீங்க ஒரு அரங்கம் திட்டமிடணும். அதில் ஓவியர்கள் தங்களுடைய ஓவிய திறமையை வைப்பதற்கும் இது போன்ற கலை நுணுக்கமான விஷயங்களை செய்வதற்கும் அந்த அரங்கம் பயன்பட வேண்டும். அதை இந்த இடத்துல மேடையில நான் வந்து சகோதரர்கிட்ட வச்சுட்டு நேரம் கருதி என்னுடைய மூத்த முன்னோடி பாக்கியராஜ் சார் அவர்கள், என்னுடைய சகோதரர் கருப்பழனியப்பன் அவர்கள் ஆகியோருடைய பேச்சை கேட்பதற்காக உங்களோடு உங்களாக நானும் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.